ஹாய், வணக்கம். நான் உங்கள் ஜிகே. நம்ம இந்த வீடியோ பதிவில் கவனிக்க போகிற பதிவு நட்சத்திரங்கள் வரிசையில் நம்ம கவனிச்சிட்டு இருக்கோம். பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் சுக்கிரனின் நட்சத்திரமான பூரம் என்ன விதமான நன்மை தீமைகளை வழங்கும் அப்படின்றத நம்ம கவனிப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மேன்மையான கருத்தை என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நீங்கள் பூர நட்சத்திரம்னா உங்களுடைய பலன்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுடைய நண்பர்கள் பூர நட்சத்திரமாக இருந்தால் தயவு கூர்ந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய வீடியோ பதிவுகளை ஷேர் பண்ணுங்கள். சிம்ம ராசி அப்படின்றது ஒரு தனித்துவமான நீ நெருப்பு ராசி. ஸோ இந்த இடத்துல சுக்கிரனின் நட்சத்திரமான பூரம் என்ன விதமான நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியனுடைய ஆற்றல் முன் பிரம்மாண்டமான ஒளி கிரகம் அப்படின்றதுல அடுத்த ஒளி மிகுந்த கிரகம் அப்படின்றத நம்ம கவனிச்சோம்னா சுக்கிர கிரகம் தான். சூரியன்ட்ட இருக்கக்கூடிய அதீதமான வெப்பத்தை கிரகிக்கக்கூடிய சக்தி கொண்டது இந்த சுக்கிர கிரகம். ஸோ இதில் நமக்கு உற்பத்தி மன்றத்திலே நம்ம இருக்கக்கூடியதை கவனிச்ச பரணி நட்சத்திரத்தை இதில் வந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் கொண்ட நட்சத்திரமாக இந்த பூரம் இருக்கும் பொழுது என்ன விதத்தில் நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்றத கவனிச்சோன்னா, பூரம் அப்படின்றதே மிகுந்த ஒரு வலுவான ஒரு நிலைக்குள் இருக்கும். எந்த நிலையிலும் எந்த நேரத்திலையும் வேலைகள் தொடர்பான விஷயங்கள்லையும் தன்னுடைய பிரதிபலன்கள் மற்றவர்களுக்கு எந்த விதத்தில நன்மையை ஏற்படுத்தணும் அப்படின்றதுல எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. ஒரு மிகுந்த பெரிய குடும்பத்தில் பிறந்த நபர்களாக இருப்பாங்க. அவர்களுடைய பரம்பரை அப்படின்றது ஒரு மிகுந்த பேர் சொல்லக்கூடிய அளவில் அந்த சுற்றத்தார்களுக்கும் எல்லாத்துக்குமே ஐடென்டிஃபிகேஷனாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் அவர்களுடைய இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களுடைய வாழ்வியல் வளர வளர அந்த வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். இப்போ உதாரணமாக நம்ம ரஜினிகாந்த் சார் சொன்னோம்னா சொல்லலாம். அவர் பிறக்கும் பொழுது ஒரு சராசரியான ஒரு குடும்பத்தில் பிறந்தாலும் இப்போ அவருடைய நட்சத்திரங்களுடைய வாழ்வியல் விதியின் கீழே அவர் பூர நட்சத்திரம் தான் லக்னத்துக்கு. ஸோ மிகுந்த பெருமை மிக்க ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு மிகுந்த ஒரு ஆற்றலை கொண்ட நட்சத்திரம் இந்த பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரம் ஒன்றாம் பகுதியில் பிறந்தவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை எந்த விதத்திலேயாவது ஒரு சாதனைக்குள் இருக்கணும், தான் வாழ்நாள் முழு முழுமைக்கும் தன்னுடைய வா வாழ்வியலில் வந்து ஏதாவது ஒரு சாதனை செய்து தான் நான் என்னுடைய இறப்பு நிகழணும் என்ற எண்ணங்கள் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. இந்த பூர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்வியலில் அதிக அளவில் பாதிக்கப்பட்டவங்களாக இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, கன்னி அப்படின்றது அவர்களுக்கு மூல திரிகோண அமைப்பில் நவாம்சங்கள் வழியில பாதிப்புகளை உண்டாக்கி கொடுக்கும். ஸோ தன்னுடைய வாழ்வியலில் இளமையில அதிக அளவில் துன்பங்களை தேடிக்கொள்ள நபர்களாக இருந்து பூரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். இவர்கள் தயவு கூர்ந்து காதல் அல்லது திருமண வாழ்க்கையில மிகுந்த கவனங்களை கொண்டு செயல்பட வேண்டிய நபர்கள் இந்த பூரம் இரண்டாம் பாதம். பூரம் மூன்றாம் பாதம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தொழில்துறை விதங்கள்ல மிகுந்த ஞானங்களை பெற்றவர்களாக இருப்பாங்க. இயற்கையாகவே தொழில்துறையில சாதனையாளர்களாக இருப்பாங்க. எந்த விஷயத்திலையும் தொழில்துறை சார்ந்த விஷயங்களை எடுத்து கவனிச்சோன்னா அவர்களுக்கு பூர நட்சத்திரம் எந்த வகையிலாவது ஒரு தொடர்புல இருக்கும்.
மிகுந்த சாதனை எண்ணங்கள் கொண்ட நபர்கள், இந்த தொழில் சார்ந்த ஞானங்கள் கொண்ட அறிவு அதிக அளவில் இருக்கக்கூடிய எக்ஸ்போஸ் ஆகக்கூடியது இந்த பூர நட்சத்திரம் மூன்றாம் பாதம். பூரம் நான்காம் பாதம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள், தனக்கு என்ன செய்யணுமோ அந்த வேலைகளை செய்து முடித்துட்டு அவங்க அந்த இடத்த விட்டுட்டு விலகிடுவாங்க. அவர்கள் தனக்கான அங்கீகாரத்தை கூட எதிர்பார்க்க மாட்டாங்க. நீ என்னை பாராட்டணும் அப்படின்ற எண்ணங்களை கொண்ட எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் அவர்கள் கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் செய்ய வேண்டிய கடமை என்னவோ செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த பூரம் நான்காம் பாதத்தை பொறுத்த இயல்பான ஒரு சூழல்ல எப்பவுமே ஆணும் சரி பெண்ணும் சரி தன்னுடைய வாழ்நாளில் ஏதாவது ஒரு விஷயங்களை ஒரு ஆழ்மனம் வந்து சிந்திச்சுக்கிட்டே இருந்துட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு இழப்புகளை அதிக அளவில் சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அது அவர்கள் குடும்பத்தை பற்றியா இருக்கலாம், அல்லது அவர்களுடைய காதலாக இருக்கலாம், அல்லது அவர்களுடைய படிப்பாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி இழந்ததை அதிக அளவில் நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த பூரம் நான்காம் பாதமாக இருப்பாங்க. ஸோ பொதுவாக பார்த்தோம்னா சுக்கிர நட்சத்திரம் சூரியனுடைய வீடுன்றதை அழகு அப்படின்றதை உற்பத்தி பண்ணக்கூடியதும், மிகுந்த அறிவான ஆற்றலின் கீழ் செயல்படணுன்ற எண்ணங்களை கொடுக்கக்கூடியதும், மிக நேர்த்தியான ஒரு வாழ்வியலில் வாழணும் அப்படின்ற எண்ணங்களை கொண்ட நபர்களாகவும் இருப்பாங்க. ஸோ பூர நட்சத்திரம் அப்படின்றது சிம்மம் அப்படின்ற ஒரு ஆக்டிவேஷனில் இருக்கும் பொழுது மிக அதிக அளவில் ஒளியின் வீச்சை அதிக அளவில் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். இயல்பாக நம்ம பூர நட்சத்திரக்காரங்க நம்ம மேலே ஒரு நேசிப்பை செலுத்துறாங்கன்னா அது கடைசி வரைக்கும் அந்த நேசிப்பு தவறான நபர்கள் மீது இருந்தாலும் சரி, சரியான நபர்கள் மீது இருந்தாலும் சரி, அதை அவர்கள் மாற்றிக்கொள்ளவே மாட்டாங்க. புராண இதிகாசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் பூரம் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. இந்த ஒன் சைடு லவ் அப்படின்றதெல்லாம் வரும். அது மாதிரி ஒரு பற்றுதலோடு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ அடுத்து நம்ம வீடியோ பதிவில் உத்தர நட்சத்திரத்தை கவனிப்போம். உத்தரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்தரம் ஒன்றாம் பாதம் என்ன செயல்படும் அப்படின்றதையும் நம்ம கவனிப்போம். ஸோ இந்த வீடியோ பதிவு பற்றின மேன்மையான கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைக்கு என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் மெசேஜஸ் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.